கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். ஞானம் அடைந்த மாதிரி பேசுகிறாங்கல்ல, அவங்களுக்கு வந்து முன் உதாரணத்துக்கு நூல்கள்லாம் தேவைப்படும் உங்களுக்கு ப்ரூவ் பண்ணுறதுக்கு. அவங்க ஒரு கீதை புக்கோ இல்லது பைபிளோ அல்லது குரானோ ஏதோ மத புக்கோ அவங்க வச்சுருப்பாங்க, அதோட சம்மந்தப்படுத்தி பேசின்னு இருப்பாங்க. இந்து மதத்தில் மட்டும்தான் நிறைய சந்தர்ப்பம் இருக்கும் நிறைய கதைகளை சொல்கிறதுக்கு, புரிய வைக்கிறதுக்கு. ஏன்னா அங்கே அவங்க ஞானத்துக்கான கதைகளை நிறைய சொல்லி வச்சுருக்கோம் அந்த மதத்தில், இந்து மதத்தில், கிளை மதங்கள்ல அப்படிலாம். உதாரணத்துக்கு ஆதிசங்கரர் எதிர வராரு, ஒரு பறையருக்கு எதிர வராருன்னொன்னே பரப்பையில் ஓரம் போடாருன்னா நான் எது பறையன்னு சொன்னால் அதை அமுச்சு விட்ருவோம்ல அப்படின்னு கேட்டோடனே பெஜராயிட்டாரு, காலில் வந்துட்டார், கதை முடிஞ்சிச்சு. ஈஸியாக சிம்பிளாக முடிச்சுப்பாங்க. புரியுதுங்களா? எங்கே இருக்குது பறையன்னு சொன்னால் என்ன பண்ணுறோம் என்ன? இப்போ உங்கள் கேள்வி வந்து ஞானம் அடைந்தவர்கள் எல்லா கேள்விக்கும் எப்படி பதில் சொல்ல முடியுது? அதானே. நினைவாற்றல்ன்றது மூலையில் இருக்கிற மாதிரி நம்ம நினச்சினுக்கிறோம். சிப்பில் தான் நம்ம வந்து நினச்சி வச்சுருக்கிற மாதிரி, நம்ம ஒரு பென்ட்ரைவ்லையோ சிப்லேயோ இப்போ வச்சுங்கிற மாதிரி வச்சுன்னுக்கிறோம், நம்ம நினச்சினுக்கிறோம். பென்ட்ரைவ் எடுத்து போய் எங்கன்னா சொருகணும்னா ஃபோன்லேயோ அல்லது லேப்டாப்லேயோ இல்லை கம்ப்யூட்டர்லேயோ எங்கேயோ எடுத்து போய் சொருகணுன்னே அதில் கரண்ட்டு பைபாஸ் ஆகி அது வந்து மெமரி வெளியே வருது. டேப்பில் வச்சுருந்தோம், டேப்பு கார்டில் மேக்னெட்டிக்கில் போட்டு வச்சுருந்தோம், எல்லாம் போயிட்டு இப்போ லைட்டாக மாற்றிருக்கிறோம். லைட்டு லைட்டு இல்லை, ரெண்டு விஷயம். கரண்ட் இருக்குது, கரண்ட் இல்லை, வெளிச்சம் வெளிச்சம் இல்லை. இதுதான் ஃப்ளாஷ் மெமரி. இது உங்களுக்கு புரியுது, உங்களுக்கு எல்லாருக்குமே புரியும். ஏன்னா நீங்கள் எல்லாருமே அந்த ஐடி ஃபீல்டு இங்கே வந்துக்கிறீங்கன்னா அதான் காரணமாக இருக்கும். ரெண்டு தானே. வெளியும் லைட்டு லைட்டில் இருக்குது, வெளியும். இப்போ மெமரியை நீங்கள் சிப்பில் மட்டும் வச்சுக்கிறீங்கன்னு நீங்கள் நினச்சிக்கிறீங்க. சிப்பு ப்ராசஸ் இருந்தால் தான் வேலை செய்யுது, கரெக்டாக? இந்த உலகமே சிப்பு. இருட்டும் வெளிச்சமாக ஆயினுக்குது. பன்னெண்டு மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் போயினுக்குது. அதில் ஏற்றத்தாழ்வு இருக்குது நாடுக்கு நாடு. பதிமூணு மணி நேரம் இப்போ வெளிச்சம், பதினோரு மணி நேரம் பகல், இல்லை பதினாலு மணி நேரம் வெளிச்சம், இது மாதிரி மாறி மாறி. கரெக்டாக இல்லை, ஆனால் அப்படி இருக்குது. இருட்டும் வெளிச்சமாக இருக்குது இந்த பூமி ஆகுது. சூரியன் சுற்றி வருதுன்னு தான் நம்ம படித்தோம், அப்படி தான் புரிஞ்சுன்னு வந்தோம். சயின்ஸும் வந்த பிறகு இல்லை, பூமி தானே தானே சுற்றிது, அதனால் அது வருதுன்றோம். ஆனால் உண்மையிலே என்னை பொறுத்த வரைக்கும் சூரியன் தான் சுற்றி வருது. நான் இங்கே நல்லா தான் கம்ஃபர்டபுளாக உட்காந்துக்கிறேன், என்னை கடவுள் அப்படி தான் பண்ணிக்கிறார், அப்படி தானே. இப்போ ஞானம்னா எனக்கு புரியுது. சம்பவம் ஒன்று நடக்குது, எனக்கு ஒரு மாதிரி புரியுது. என் புரிதலை தப்புன்னு சொல்லி சம்பவம் எப்படி நடக்குதுன்னு சொல்லி வராங்க. சம்பவம் நடந்தால் கூட என் புரிதல் சரிதான். இப்போ சூரியன் வந்துச்சு தான் நான் சொல்லணும், பூமி சுற்றிச்சுன்னு நான் சொல்லவே மாட்டேன். சொன்னோமா என்ன? ஏன்னா நீங்கள் படிச்சிட்டீங்கன்றதுனால பூமி சுற்றிச்சு சொன்னீங்களா என்ன? என்ன சொன்னீங்க? என்ன நீங்கள் என்ன படிச்சீங்க அப்பா? எதுக்கு படிச்சீங்க? என்ன சொல்லியிருக்கணும் படிச்ச உடனே?
பூமி சுற்றிச்சின்னு தானே சொல்லியிருக்கணும். ஏன் சொல்ல? அப்போ படிப்பு இல்லை ஞானம் எனக்கு. நான் நடைமுறையில் நான் என்ன பார்க்குறேனோ, எனக்கு என்ன சம்பவம் நடக்குதோ அதான் ஞானம் அப்படின்னு ஒருத்தனுக்கு புரிஞ்சிச்சேன்னா எதை பேச முடியாது. இப்போ அறிவியல் ப்ரூவ் பண்ண பார்க்குது என்னான்ட்டு, பூமி சுற்றுதுன்ட்டு.
ம்.
நீங்களும் ப்ரூவ் பண்ணி பார்த்துட்டீங்க, போய் நாசாவில் போய் எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்துட்டீங்க. சரி, பார்த்துட்டு போயிருக்குனாச்சும் பூமி சுற்றுதுன்னு சொல்லுவீங்க சொல்லுவீங்க ஏன் சொல்ல மாட்டேன்றீங்க? பூமி சுத்தத்தை நீங்கள் ஃபீல் பண்ணவே இல்லை. ஒரு ட்ரெயினில் போனீங்க, ட்ரெயின் வேகமாக போகுதுன்றதை ஃபீல் பண்ணுறீங்க, மரங்கள்லாம் ஓடுது.
ஆமா.
ஆனால் நான் ட்ரெயினில் உட்காந்துருந்தா மரங்க ஓடுற மாதிரி தெரியுதுன்னு எனக்கு ஃபீல் ஆகுது. ட்ரெயின் ஓடுறதுனால சத்தம் வருது, அதிர்வு ஏற்படுது, உடம்புல ஏதோ ஆகுது. இந்த பூமி சுற்றுதுன்னா எனக்கு எதனா ஆச்சா?
ஒண்ணுமே இல்ல. அப்படியே இருக்கு.
அப்போ என்னை கடவுள் ஞானத்தோட படிச்சுக்கிறாருன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, அறிவோட படிக்கல. என்ன அறிவுன்னா நீங்கள் சொல்கிறது பூமி சுற்றுறதுன்றது, ஞானம்னா சூரியன் வருதுன்றது. இப்போ ஞானத்துக்கு நான் படிக்க வேணாம், எனக்கு புரியும்.
ம்.
ஞானி என்றவருக்கு புரிஞ்சிச்சு, அதனால எந்த கேள்விக்கும் போய் சொல்லுவார். ஆனால் நீங்கள் அதை வந்து குண்டக மண்டகாவாக மாற்றி அறிவியல் பூர்வமாக பேச வரலாம், பேச வரலாம் தானே.
ரைட்டு.
ஆனாலும் நீங்கள் என்ன தான் சொல்ல போகிறீங்க இப்போ? நீங்களாம் நீங்களாம் அறிவியல் படிச்சிட்டீங்க, உங்களுக்கு அறிவு வந்துச்சுன்னா என்ன சொல்லணும்? பூமி சுற்றின்னு வந்துக்குது அப்படி தானே சொல்லணும். யாருன்னா சொன்னீங்களான்னு கேட்குறேன். சரி, இனிமேல் பட்டுனா சொல்லுவீங்களா? இப்போ சொல்லிட்டேன், நாலுலேருந்து சொல்லுவீங்களா? சூரியனை பார்க்க வந்துக்கிறேன் நான் இப்போ, இன்னும் கொஞ்ச நேரத்தில் சூந்தி என்னை கந்து போயிடும் சொல்லுவீங்க. ஏன் சொல்ல மாட்டீங்க? நீங்களும் பூமியும் ஒன்று. பூமி சுத்தலை, நீங்களும் சுத்தலை. புரியுதா என்ன சொல்றேன்றது? சூரியன் தான் உங்களை சுத்துது, அப்படிதான் நீங்கள் பார்க்குறீங்க. இன்னும் அறிவியல் சொன்னாலும் என்ன கிடையாது, அது யதார்த்த உண்மை அது கிடையாது. அப்படிதானே? நாளைக்கு சூரியன் வரும்னு சொல்லுவியா, பூமி நான் இப்போ சுற்றின்னு போவேன்னு சொல்லுவியா? பாட்டு எதெல்லாம் கவிதை எதெல்லாம் அறிவுபூர்வமாக பேசலாம். ஞானன்றது புரிஞ்சிச்சுன்னா கடவுள் ஒன்று தான், வாழ்க்கை இன்பமாக இருக்குதுன்னு ஒருத்தனுக்கு புரிஞ்சிச்சுன்னா எந்த கேள்வி கேட்டால் என்ன பதில் ஒன்று தானே.
ம். உண்மதான்.
நீங்கள் நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்னா என் பதில் என்னவாக தான் இருக்கும்? நல்லா இருக்குன்னு தான் சொன்னோம். என்னங்க ஏன் இந்த பேண்ட்டுக்கு இந்த ஷர்ட் நீங்கள் பனியனுக்கும் சம்மந்தமே இல்லை, இப்படி இல்லாமல் போடுவீங்கன்னு கேட்டால் உங்கள் மேலே எனக்கு வெறுப்பு இருக்குதுன்னு அர்த்தம்.
ம்ஹ்ம்.
அப்படி தானே? வெறுப்பாக இருந்தா உங்கள் மேலே எனக்கு பெஸ்ட் ஒப்பீனியன், நீங்கள் நல்லா இருக்கணும்னு நான் நினச்சிட்டேன்னா நல்லா இருக்குதுங்க, இந்த இந்த பிளாக்குக்கு அந்த ஒயிட் அது மேலே வந்து ஊந்துது பாருங்க, அதான் நல்லா இருக்குது.
இது ஆமா.
என்ன இருந்தாலும் ஜாக்கெட் தானே மேட்ரு, என்ன ஜாக்கெட் போட்டிங்கன்னு தான் கேட்க போகிறேன். கரெக்ட் தானே?
ஆமா, ரைட்டு.
அந்த மாதிரி ஞானம் ஒன்றா ஞானம் வந்துச்சுன்னு சொன்னால், புரிதல் ஏற்பட்டுச்சுன்னா, நல்லா இருக்கணும்னு நினப்பு வந்துச்சுன்னா எந்த கேள்விக்கும் பதில் ஒன்று தானே.
ஆனால் நடிக்கிறவங்க அப்படி போய் சொல்ல மாட்டாங்க.
நாங்கள் படிச்சது சொல்லுவாங்க.
ஆ, ஆளாளுக்கு மாறும். ஆனால் ஒரு உண்மையான இன்னொரு ஞானம், இப்போ நான் ஏதோ ஒரு பதில் சொல்கிறேன், நீங்கள் போய் புத்தர் புக்கை படிச்சீங்கன்னா அதே தான் இருக்கும். நான் உங்களுக்கு பதிலாக புக்கர் புத்தர் புத்து படிச்சுட்டு நான் சொல்ல போகிறது இல்லை. பட் நான் சொல்கிற பதிலும் புத்தர் சொல்லி வச்ச பதில் இருக்குதுல்ல, அதுவும் ஒன்றா தான் இருக்கும், வேறு இருக்காது. புரிஞ்சுச்சிங்களா என்ன சொல்கிறேன்ட்டு? ஏன் ஞானன்றது அதான் ஒன்று தான்.
எல்லாருக்கும் அதே தான், அர்த்தத்தை ஒன்று தான்.
உங்களுக்கு, அவருக்கு, இவருக்கு, எனக்கு எல்லாருக்கும் பசி ஒன்று தான். சாப்பிட்ற உணவை அறிவுனால மாற்றி வச்சுக்கிறோம். அறிவு இருக்கிறதுனால நம்ம வேறு வேறு ஆளாக மாறி வேறு வேறு ஜாதியெல்லாம் சும்மா நான் சொன்னுக்கிறோம்.
ஆமாம், அது.
சும்மா தானே சொன்னுக்கிறோம். புரிஞ்சுட்டேன்னா இதெல்லாம் சும்மான்னு. அதுவும் உபதேசம் வாங்கினாக்கா அன்றைக்கே எல்லாத்தையும் கழிச்சு கசக்கி புழிஞ்சி பாப்பான் பறையன் செட்டியார் மொழியார்லாம் சொல்லிட்டு வந்தானே முடிஞ்சிடும்,
ஞானம் உணர்வோட ஒன்றி போகிறதுன்னு சொல்லுவாங்க.
அவ்வளோதான். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.